கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய அன்பின் கரம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக நீதிமொழிகளின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் வசனம் இருபத்தி மூன்றை வாசிக்கிறேன். நன்றாய் நீங்கள் கவனிங்கள். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம் பிரியமானவர்களே. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு, உயிருக்கு சம்பந்தமானது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் எதிர்காலம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் ஒரு ஆசீர்வாதம், ஒரு ஐஸ்வர்யம், அது ஜீவனுக்கு ஏதுவானது. பரிசுத்த வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் நீடித்த ஆயுசு. ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயந்து வாழும் பொழுது அவன் நீடித்த நாள் வாழ்கிறான். ஆமென் பிரியமானவர்களே. அப்படின்றால் கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயம் என்றால் என்ன அர்த்தம்? தீமை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயம் என்று வேதம் சொல்கிறது. தீமை விட்டு விலகுவதுதான் கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயம். ஏன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சாபங்கள் வருகிறது, மரணங்கள் வருகிறது? வேதம் சொல்கிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். ஏன் பாவம் வருகிறது? கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயம், அந்த உணர்வு ஒரு மனிதனுடைய இருதயத்தில் இல்லாமல் போகும் பொழுது தீமை அவனை மூடிக்கொள்கிறது, பாவங்கள் அவனை மூடிக்கொள்கிறது. பாவத்தின் விளைவு அவனுக்கு சாபங்களும் வேதனைகளும் கண்ணீரும் கவலையும் வியாதிகளும் காணப்படுகிறது பிரியமானவர்களே. அப்படின்னால் கர்த்தர் பயம் என்றால் என்னது? தீமை விட்டு, பொல்லாப்பை விட்டு நாம் விலக வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எதெல்லாம் தீமையோ எதெல்லாம் பொல்லாப்போ அதை விட்டு நாம் விலக வேண்டும். அது மாத்திரமல்ல, கர்த்தர் பயந்து வாழும் பொழுது தீமை அவனை அணுகாது என்று நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அன்பான தேவனுடைய ஜனமே, இருதயத்தில் கர்த்தர் பயப்படக்கூடிய பயம்தான் ஒரு மிகப்பெரிய சொத்து. எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு வாலிப மகள், வாலிப மகன் ஆண்டவருக்கு பயந்து வாழ்கின்றார்களோ அவர்கள் இந்த உலகத்தில் நன்றாக இருப்பார்கள். வேதம் சொல்கிறது, பாவி நூறு தரம் பொல்லாப்பை செய்து அவன் நீடித்து வாழ்ந்தாலும் என்ன, தேவனுக்கு அஞ்சி வாழ்ந்திருப்பவர்களே நன்றாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. பாவி பொல்லாப்பை செய்து நூறு வருஷம் வாழ்ந்தாலும் என்ன, என்ன லாபம் அவனுக்கு? ஆனால் தேவனுக்கு பயந்து வாழக்கூடியவர்களே இந்த உலகத்தில் நன்றாயிருப்பார்கள். பிரியமானவர்களே, நானும் நீங்களும் நன்றாக இருக்க வேண்டுமென்றால், ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமென்றால், நம்முடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமென்றால், நம்முடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் கர்த்தர் பயந்து வாழும் பிரியமானவர்களே. ஆண்டவர் பயந்து வாழும் பொழுது நீடித்த ஆயுசு நமக்கு உண்டாகிறது. ஏன் நீடித்த ஆயுசு உண்டாகிறது? கடவுள் பயப்படும் பொழுது தீமை செய்ய மாட்டோம். தீமை செய்யும் பொழுது பாவம் நம்மை தாக்காது. பாவத்தின் சம்பளம் மரணம் நம்மை தாக்காது. எனவே ஆண்டவர் நமக்கு நீடித்து ஆயுசை தருகிறார். பிரியமானவர்களே, இதை கேட்கிற அருமையான தேவனுடைய ஜனமே, ஒரு நாளும் ஆண்டவருக்கு பயந்து வாழுங்கள். தீமை விட்டு, பொல்லாப்பை விட்டு விலகி வாழுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் உங்கள் சந்ததியையும் ஆசீர்வதிப்பது மாத்திரமல்ல, நீடித்த ஆயுசை உங்களுக்கு தருவராக. நாம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு நன்றி அப்பா. இந்த செய்தியை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த உலகத்திற்கல்ல, மனிதனுக்கல்ல, உமக்கு பயந்து வாழ கிருபை தாரும் சாமி. ஒரு நாளும் தீமை விட்டு விலக வேண்டும், தீமைக்கு எதிராக போராட வேண்டும் சாமி. உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. தேவைகளை சந்திங்க. வியாதி இருக்கலாம், சொல்ல முடியாத வேதனை இருக்கலாம், எல்லாற்றையும் ஆண்டவரே நீக்கி சமாதானத்தை கொடுத்து இந்த நாளை எல்லாருடைய போக்கியும் வரத்திலும் உம்முடைய கரம் இருந்து பத்திரமாய் பாதுகாத்து கொள்ளும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.